அரசியலுக்கு எம்ஜிஆரையும் சினிமாவுக்கு ரஜினிகாந்தையும் அவர் ஒரு முன்னுதாரணமாக வச்சுக்கிட்டார். கட்சியில கூட சிறுபான்மை அணி இல்லாத ஒரு தலைவர், மறந்துடக்கூடாது. அவருடைய கட்சியில இன்னைக்கும் சிறுபான்மை அணி பிரிவுன்னு கிடையாது. இந்தியாவில் ஒரு கட்சியில் சிறுபான்மை பிரிவு கிடையாதுன்னு அவர் கட்சியில் மட்டும்தான். நான் மதத்தால் மக்களை பிரிக்க மாட்டேன். அப்ப நான் ஜாதிக்கு ஒரு பிரிவு வைக்கணும்ல, தேவரணி, முக்குலத்தரணி, வன்னியரணி, நாடாரணி, இப்படி அப்படி பிரிக்கிறோமா? இல்ல இல்ல. அப்புறம் எதுக்கு நீங்க சிறுபான்மை அணி பெரும்பான்மை பிரிக்கிறீங்க? அப்படி நான் பிரிக்க மாட்டேன். எல்லோரும் இந்தியர்கள், எல்லோரும் நாட்டு மக்கள். அது ரொம்ப முக்கியமான விஷயம். தமிழ்நாட்டில் யாரும் அதற்கு முன்னாடி துணியாத விஷயம் இந்த தேசியத்தையும் திராவிடத்தையும் சேர்ந்து கொண்டு வந்தது. நீ இந்த பக்கமா அந்த பக்கமான்னு சொல்லுவாங்க. அதுல வந்து திரு மூப்பனார் அவர்கள் தான் அதுல இருந்தார். அதாவது வளமான தமிழகம் வலிமையான பாரதம்னார். ஆனா அவர் ஒரு தேசிய கட்சி தலைவருங்கிறனால அது கூட எடுபடல. அது வந்து அவர் அப்ப அப்படித்தானே சொல்லுவார். ஆனா ஒரு திராவிட சிந்தனையில வந்து முழுக்க ஒரு திராவிட தலைவர் கருணாநிதி தான் அவரோட கல்யாணத்தை நடத்தி வச்சவர். அது அந்த மாதிரி மூப்பனாரும் அவரோட கல்யாணத்தை நடத்தி வச்சவர். அவங்க எல்லாருமே. ஸோ அந்த காம்போ வந்து ரொம்ப பிரமாதம் மெயின்டைன் பண்ணாரு. அவரோட கட்சி பேர்லயே எல்லாரும் வியந்தாங்க. என்னன்னா அது என்ன தேசிய முற்போக்கு திராவிட கழகம். நம்ம வந்து ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு கான்ட்ரடிக்டரி நினைச்ச இடத்துல ஒண்ணுக்கு ஒண்ணு காம்ப்ளிமெண்ட்ரின்னு மாத்தினவர் வந்து அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுல வந்து ஒரு அவருடைய தேசிய பார்வை எப்பவுமே ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. அவருடைய உடல் நலம் தான் ரொம்ப பெரிய பலவீனம். அது இருந்துச்சுன்னா நிறைய மிராக்கல்ஸ் மேஜிக்ஸ் நடந்திருக்கும்.
சார், நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு பெரிய ஆளுமைகள் இருக்கும் பொழுதே சினிமாலையும் சரி அரசியல்லையும் சரி உள்ளே வந்து ரெண்டு பேருக்குமே காம்படிட் கொடுக்கணும் அப்படின்னு வந்து நிற்கிறவர். ஸோ அரசியலில் அது ஒருவேளை அதுவே சரியாக அமையலையோ சினிமாவுக்கு அது
ரொம்ப சரியா அமைஞ்சது. உடல் நலம் தான் பெரிய பிரச்சனை. சினிமாவில் வந்து அவருக்குன்னு ஒரு பாணி வச்சுக்கிட்டார். அது உடல் நலம் ரொம்ப பிரமாதமாக இருந்தது, சாத்தியப்படுத்தி காட்டினார். இவர்கள் ரெண்டு பேர் இருக்கும்போதே ஹிட்டு கொடுத்தார். நல்லா கரு கரு கருன்னு ஒரு தேகம், இவங்களை மாதிரி மொழி புலமையோ இவர்களை மாதிரி ஒரு வசீகரமோ இல்லாத சாதாரணமான தமிழ் முகம். அதாவது இந்தியாவில் தமிழ்நாட்டில் நீ எந்த மொழியில் போனாலும் அந்த ஒரு முகத்தை பார்க்கலாம், அப்படி போகணும். அவருக்கு வந்து ரஜினி மாதிரி ஸ்டைல் கிடையாது, கமல் மாதிரி அழகு கிடையாது, ரெண்டுமே இல்லாமல். ஆனால் அவர் என்ன பண்ணிட்டார், நமக்கு என்ன வரும் என்ன வராது. அவர் டான்ஸ் வராது, புரியுங்களா? அது எல்லாருமே திரு அஜித் மாதிரி அது வந்து அப்போ அவருக்குன்னு ஒரு பாணியை வகுத்துக்கிறார். அப்போ வந்து ஸ்டண்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணு, டயலாக்ல ஃபோக்கஸ் பண்ணு. அப்புறம் பார்த்துட்டு தன்னுடைய படம் ஹிட் ஆகி ஓட ஆரம்பிச்சுங்கிற காலகட்டத்துக்கு பிறகு அவர் வந்து தேசப்பற்று கொண்ட படத்தை கொண்டு வா. அதுதான் ஒரு தலைவர் எப்படி எமர்ஜ், MGR எப்படி வந்து ஒரு தலைவராக எமர்ஜ் ஆனாரோ அவர் வந்து திரு யூகி சேத் அழகா சொல்றார். ஸோ தன்னுடைய பேர்லேயே காந்து வச்சுக்கிட்ட மாதிரி இந்த பக்கம் ஒன்று வச்சுட்டாரு. அங்கே எம்ஜிஆருடைய பாணி. ஸோ முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுக்கான காம்போ வந்தனால அவருடைய ஷியூர் ஷாட் ஹிட் ஆயிடுச்சு. அவர் வந்து மக்களையும் தன்னுடைய ரசிகர்களையும் தொண்டர்களையும் சேர்த்து வழி நடத்திக்கிட்டே வந்தார். நம்ம இந்த பக்கம் வரணும், இந்த பக்கம். அவர் கொஞ்சம் கூட எந்த டயலாக்குக்கும் கூச்சப்படலை, கொஞ்சம் கூட எந்த விஷயத்துக்கும் கூச்சப்படல. அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்து காஷ்மீர் பிரச்சனையிலிருந்து பாகிஸ்தான் பிரச்சனையிலிருந்து எல்லாத்துக்குமான தீர்வை நோக்கி தள்ளக்கூடிய ஒரு தலைவராக அவருடைய படங்களே வச்சார். MGR மட்டும் தான் அந்த மாதிரி பண்ணார். ஸோ அவர் பாலிசிஸை வந்து படத்துக்குள்ளே கொண்டு வருது. அதை திரு விஜயகாந்த் சக்ஸஸ்ஃபுல்லாக மக்கள் ஏற்றாங்க. அவர்கிட்ட சொன்னால் நம்புனாங்க. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அவர் வந்து ஒரு நேர்மையான தலைவர் தான் நம்புனாங்க. அவர் வந்து ரொம்ப திரு நடிகர் சங்க தலைவர் திரு நாசு சொல்லியிருக்கார், முரட்டுத்தனமான நேர்மை அப்படின்னு.
என்ன அருமையான வார்த்தை, எப்படிப்பட்ட காம்ப்ளிமெண்ட். நேர்மைன்னா காம்ப்ரமைஸ் பண்ணாத நேர்மை. அப்படித்தான். இதனால பயங்கரமான இழப்பு வரும். என்ன இழப்பு வந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து அந்த முரட்டுத்தனமான நேர்மைங்கிறது ஒரு பெரிய காம்ப்ளிமெண்ட்ரி வேர்டு. கூடவே பழகுனவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதில் வந்து ரொம்ப ஒரு அன்பிலீவபிள் தலைவர். அதில் வந்து அவர் கருப்பு எம்ஜிஆர்னு உண்மையிலே கருப்பு எம்ஜிஆர் மாதிரியே தான் இருந்தார். அங்கே சினிமாவில் அவருக்கு வயசும் வாய்ப்பும் இருந்தது. அதை முழுக்க அதை வந்து வெற்றி காட்டி காட்டி நான் தனின்னு காட்டி, அதே நீங்கள் சொன்ன ரஜினிகாந்துக்கும் கமல்ஹாசனுக்குமே உண்ட நடிகர் சங்கத்துக்கு தலைவராக இருந்து அந்த நடிகர் சங்கத்தில் ஆக்டிவாக இருந்து அதை கடனை அடைச்சி அவர் வந்து ஒரு லீடர் அப்படிங்கிறத காட்டினார்.